வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். என்னுடைய வேலை காலத்தில் நிகழ்ந்த இன்னொரு அனுபவத்தை பற்றி இன்னைக்கு சொல்கிறேன். துரைராஜன் ஒரு நண்பர், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸை சேர்ந்தவர். அவர் வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டில் வந்து வேலை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் திரு வாசன் அவர்கள் அமைச்சராக இருந்தவர், அவருடைய தனி உதவியாளர் கூட இருந்திருக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக பேசுவார். கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு சொந்தக்காரர், வேலையில் ரொம்ப திறமையானவர். அதனால யார்கிட்டையும் வந்து அவர் இறக்கங்காட்டி பேச மாட்டார். எது உண்மையோ அதை படக்குன்னு சொல்லிடுவார். இப்போ இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேர்ல்டு பேங்க்கு, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டுக்கெலாம் கேப்டிவ் போஸ்ட்னு சில போஸ்ட் உண்டு. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா யாரை சொல்கிறாங்களோ அவங்கள அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்னா இங்கெல்லாம் நமக்கு டைரக்டர்ஸ் இருக்காங்க. அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல வந்து இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் டைரக்டராக இருக்காரு. அதுவும் கவர்மெண்ட் சொல்கிறவங்கள தான் டைரக்டர் எடுப்பாங்க. அவருக்கு உதவி செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அல்லது அட்வைசர் அப்படின்னு சொல்லி ஒரு இளமையான ஒரு அதிகாரியை வந்து அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியாக போகிறவங்களாம் வந்து captive post government of India அனுப்புறவங்கள ஏற்றுக்குவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் அப்படின்னு சொல்லி வந்து அந்த காம்படிஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லி விடுறது இன்னும் சிறப்பான விஷயம். திரு துரைராஜ் வந்து அது மாதிரி சிறப்பாக வந்து செலக்ட் ஆகி போனவர். அப்போ இந்த துரைராஜ் வந்து செலக்ட் ஆனதுக்கப்புறம் அவருக்கு இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு நீங்கள் சீக்கிரமாக இத்தனாம் தேதிக்குள்ளே சேர்றதுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அப்போ அவர் என்னை வந்து பார்த்தாரு. இந்த பெர்சனல் டிபார்ட்மெண்ட்ல இது கொஞ்சம் ஜாஸ்தி நாள் எடுக்கும். அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து கிளியரன்ஸ் கொடுக்கணும், அடுத்து பெர்சனல் டிபார்ட்மெண்ட்டில் கிளியரன்ஸ் கொடுக்கணும், அடுத்து இது வந்து கேபினட் செக்ரட்டேரியட்டுக்கு போகணும், கேபினட் செக்ரட்டேரியட் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் போகணும். 4 ஸ்டேஜ் இருக்குது. அவருடைய துறையில் இம்மீடியட்டாக கொடுத்துட்டாங்க. இவர் என்கிட்ட வந்து நின்னார், இந்த பெர்சனல் நீங்கள் கொஞ்சம் சொல்லணும்னு. ஷியாமல் சர்க்கார்னு சொல்லி என்னுடைய கார்டர், வெஸ்ட் பெங்கால் கார்டரை சேர்ந்தவர், என்னுடைய நல்ல நண்பர். அவர் தான் பெர்சனல் தான் வந்து செக்ரட்டரியாக இருந்தார். நான் ஷியாமலுக்கு ஃபோன் பண்ணி உன்னை வந்து பார்க்கணும்ப்பான்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்த்தேன். பார்த்து இந்த மாதிரி துரைராஜன் சொல்லி செலக்ட் ஆகிருக்கு, நம்ம ஊரை சேர்ந்தவர், அவர் சீக்கிரமாக எவ்வளோ நாள் ஆகும் வழக்கமாக பர்சனலில் வந்து இந்த கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. உடனே அவர் வந்து அது வழக்கமாக வந்து 3 to 4 weeks ஆகும், நிறைய விஷயங்களை பார்த்து கொடுப்பாங்க இல்லையா அப்படின்னாரு. நான் உடனே அவரை கலாட்டா பண்ணேன். அவருடைய மனைவியும் வந்து இன்கம் டேக்ஸ் சர்வீஸ், எங்களுடைய பேட்ச்மேட்டு. நான் சொன்னேன், உன்னை பற்றி உன் ஒய்ஃப்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு. உடனே அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா ஒரு வாரத்தில் முடிப்பேன், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. சார் நான் கம்ப்ளைண்ட் பண்ணல, நீ முடிச்சிரு அப்படின்னா ஒரே வாரத்தில் முடிச்சிட்டேன். சீக்கிரமாக எல்லாத்தையும் சொல்லி ஃபைலை சீக்கிரமாக கொண்டு வர சொல்லி ஒரு வாரத்தில் முடிச்சு கேபினட் செக்ரட்டேரியட்டில் நம்முடைய தமிழ்நாடு கார்டரை சேர்ந்த இன்னொரு அதிகாரி இருந்தார். அவர் ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தர் IMFல வந்து செலக்ட் ஆகிருக்காருன்னு சந்தோஷத்தில் அவர் ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் போன நேரத்தில் மன்மோகன் சிங் பிரதம மந்திரியாக இருந்தபோது எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மன்மோகன் சிங் எவ்வளோ கண்ணியமான ஒரு மனிதர்னா, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ACC ஃபைல்னு இதுக்கு பேர், appointments committee of cabinet of cabinet, ACC. அந்த ஏசிசியில் தான் இது வந்து பாஸ் ஆகும். வழக்கமான போஸ்டிங் எல்லாம் இந்த மாதிரி போஸ்டிங் வேர்ல்டு பேங்க் போகிறதுல ஏசிசி போக வேண்டியதில்லை. ஆனால் பிரைம் மினிஸ்டர் லெவலில் போய் கிளியர் ஆகும். அவர் சொன்னார், ஏ லெவலில் கிளியர் ஆகிற எந்த போஸ்ட்டுமே இப்போ நான் வந்து சைன் பண்ண மாட்டேன், அது வந்து மரபுக்கு மீறினது, அதனால வந்து எலெக்ஷன் முடியட்டும்னு சொல்லி எல்லா ஃபைலையும் திருப்பி அனுப்பிச்சார். அதில் இவர் ஃபைலும் ஒன்று. அப்போ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. IMF accepted the reality. Election முடிஞ்சோன்னு அவங்க சொன்னாங்க, இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிச்சு சீக்கிரமாக பண்ணுங்கன்னு. அப்போ இவர் மறுபடியும் என்கிட்ட வந்து நின்னார். நின்று பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் ஃபைலை திரும்ப அனுப்பிட்டாங்க. திரும்ப வந்து எந்த ஃபார்மாலிட்டியில் ஏற்கனவே எல்லா கிளியரன்ஸ் இருந்தனால டக்கு டக்குன்னு ஒரே நாளில் எல்லா இடத்துலேருந்து அனுப்பிட்டாங்க. அப்போ பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ராமானுஜம்னு சொல்லி ஒரு நண்பர் இருந்தார். என்னுடைய இது மத்திய பிரதேஷ் கார்டரை சேர்ந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் நினைக்கிறேன். அவர்கிட்ட அவர் செக்ரட்டரி டு பிரைம் மினிஸ்டர் இருந்தார். ஸோ நான் ராமானுஜர்கிட்ட பேசினேன். பேசி இந்த ஃபைல் வந்து கொஞ்சம் பல்வேறு காரணங்களால் டிலே ஆயிடுச்சு ராமானுஜம், சீக்கிரமாக இது போய் சேர்ந்ததுன்னா பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு. அவர் சொன்னார், அது ஒரு வெள்ளிக்கிழமை, நான் இன்னைக்கு வந்து இந்த ஃபைல் வந்து அங்கே போய் சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறேன், கவலைப்படாதீங்க சொல்லி அதே மாதிரி ஃபைல் வந்து அனுப்பிட்டார் அவர் வந்து. இவர் திங்கக்கிழமை என்கிட்ட வந்து இன்னும் ஃபைல் கிளியர் ஆகலை அப்படின்னாரு. எனக்கு இன்னும் ஆர்டர் வரல சார் அப்படின்னாரு. நான் உடனே பேசினேன், நான் ராமானுஜர்கிட்ட வந்து பேசினேன். நான் முதல்ல இவர்கிட்ட சொன்னேன், திங்கக்கிழமை இன்னும் ஃபைல் கிளியர் ஆகலைன்னு. எனக்கு வந்து நரேந்திர மோடிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு செல்வாக்கு கிடையாது மிஸ்டர் துரைராஜ். நான் இந்த வரைக்கும் போய் ஃபைல் பிரைம் மினிஸ்டர் டேபிள் வரைக்கும் போயிருச்சுங்கிற வரைக்கும் தான் என்னால் ஏற்பாடு பண்ண முடிஞ்சது. Anyhow I talk to Ramanujam, ஏன்னா அவர் செக்ரட்டரி டு பிரைம் மினிஸ்டர், அவர் உடனடியாக பேசிடுவார் சொல்லிட்டு அவர் ராமானுஜம் ரொம்ப நகைச்சுவையாக பேசுவார். அப்போ அவர் ராமானுஜம் ஃபோன் பண்ணேன், ஏ நீ ஃபைலை வந்து அவர் டேபிளில் கொண்டு போய் வச்சுட்ட, இன்னும் கையெழுத்து ஆகாமல் இருக்குது, அந்த நீ கொஞ்சம் அந்த ஃபைல் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசி அந்த ஃபைல் இன்னைக்கு கிளியர் பண்ணிட்டா வசதியாக இருக்கும்ப்பா அப்படின்னு. அவர் வந்து இல்லை, பிரைம் மினிஸ்டரை விட இந்த விஷயத்தில் சக்தி வாய்ந்த ஒரு நபர்கிட்ட பேசட்டுமானாரு. பிரைம் மினிஸ்டரோட சக்தி வாய்ந்தவர் யார் இருக்க முடியும் அப்படின்னு. அவர் பிஏ இருக்கார்ல, ஃபைலை மேலே வச்சு கிளியர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சிரிச்சாரு. அதே மாதிரி அவர் பிஏட்ட கொடுத்து ஃபைல் வந்து கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆகி இவர் வந்து வெளிநாட்டில் போய் ஐஎம்எஃப்ல மொரிஷியஸில் போயிருந்தார். மொரிஷியஸில் அவருடைய வீட்டுக்கு கூட நான் போயிருந்தேன். மொரிஷியஸ் போயிருந்த போது அவருடைய வீட்டை பார்த்தேன். ஒரு 4000 ஸ்கொயர் ஃபுட் இருக்கும். ஐஎம்எஃப்லேருந்து வீடு கொடுத்துருந்தாங்க. இதே வந்து அவருடைய டிராயிங் ரூமே வந்து ஒரு 1800 2000 ஸ்கொயர் ஃபுட் இருக்கும். நான் மிஸ்ஸஸ் துரைராஜ்ட்ட கூட கலாட்டா பண்ணிட்டு இருந்தேன். ஏம்மா நீங்களும் உங்கள் கணவரும் தினம் காலையில் ஃபுட்பால் இங்கே தான் விளையாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 7-8 நாடுகளோ அதுக்கு மேலேயோ உள்ள நாடுகள்லாம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரல் ரீஅட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி மேற்பார்வை பார்வையிடுகிற அதிகாரியாக திரு துரைராஜ் வந்து அங்கே வந்து போயிருந்தார். மனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்முடைய இதில் மெரிட் அடிப்படையாக வச்சு உலக அளவில் உள்ள காம்படிஷனில் மெரிட் அடிப்படையாக வச்சு ஒருத்தர் போனார். இப்போ துரைராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ரிட்டையர் என்னையுமே என் வயசுல இருந்தவங்க எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டாங்க இல்லையா. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நினைக்கிறேன். அழகாக விவசாய நிலம் வாங்கி அற்புதமாக அவர் என்கிட்ட சொன்னார், அடிப்படையில் நம்மெல்லாம் யாங்க விவசாயம் தானேங்க, எனக்கு விவசாயம் தெரியும், சர்வீஸில் ஜாயின் பண்ணது கூட விவசாயம் பார்த்துருக்கேன், அதனால மறுபடியும் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சேன், நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த துரைராஜ் மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது பிரைவேட் செக்டாரில் வேலைவாகட்டும் பப்ளிக் செக்டாரில் வேறுவாகட்டும், அந்த எத்திக்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாட்டுடைய உண்மையான சொத்து. இதை சொல்லி இந்த நாளை முடித்துக் கொள்வோம். மீண்டும் தொடர்வோம். வணக்கம்.